الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا إلا أن يشاء الله. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினுடைய கிருபையினால் இன்று முதல் ரக்காயத்தில் ஓதப்பட்ட சூரத்துல் கஹஃப் என்கிற அந்த சூறாவிலே ஒரே ஒரு ஆயத் நம்முடைய கவனத்திற்கு. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்தில் அவனை கொண்டு ஈமான் கொண்டிருக்கக்கூடிய முஃமின்களுக்கு அல்லாஹ் சிறந்த வழிகாட்டுதல்களை, சிறந்த ஒழுக்க நடைமுறைகளை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆனின் மூலமாக, நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாற்றின் மூலமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா முஃமின்களுக்கு நல்லொழுக்கத்தையும் நல் வழிகாட்டுதல்களையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையில் கணவன் மனைவியோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மனைவி கணவனோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பெற்றோர்கள் பிள்ளைகளோடு, பிள்ளைகள் பெற்றோர்களோடு, நண்பர்கள் இன்னொரு நண்பரோடு, பக்கத்து வீட்டார்களோடு, சக முஃமின்களோடு, அதே போன்று பிற சமுதாயத்தை சார்ந்தவர்களோடு என்று எல்லா தரப்பு மக்களிடத்திலேயும் நாம் பழகக்கூடிய, அவர்களிடத்திலே நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க நடைமுறைகளை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போன்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹிடத்திலே என்ன ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதை குறித்தும் அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபின் மூலமாக, நபிமார்களுடைய வரலாற்றின் மூலமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹிடத்தில் நாம் நடந்து கொள்ள வேண்டிய ஒழுக்க நடைமுறைகளில் மிக முக்கியமான நடைமுறை, நாம் நம்முடைய காரியங்களை அல்லாஹ்வின் மீது பொறுப்பை சாட்டுவது. நாம் நம்முடைய காரியங்களை நம்முடைய திறமைகளினால், நம்முடைய ஆற்றலினால், இன்ன பிற நம்முடைய செல்வாக்கினால் அல்ல, நடைபெற வேண்டிய எல்லா காரியங்களும் அல்லாஹ்வினுடைய நாட்டத்திலே நடைபெறுகிறது என்பது குறித்து நாம் அல்லாஹிடத்திலே பொறுப்பை சாட்டுவது. மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. இனிமேல் நடைபெற வேண்டிய விஷயங்களை குறித்து நிச்சயமாக ஷூரா நான் வந்துடுவேன், ஒன்பது மணிக்கு வந்துடுவேன், ஷூரா நான் வந்துடுவேன், கட்டாயம் வந்துடுவேன், இதுவல்ல. இனிமேல் நடக்கக்கூடிய காரியங்களை பொறுத்து நம்முடைய காரியங்களுக்கு அல்லாஹுவை பொறுப்பு சாட்டுவது. அதைத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வலா தகூலன்ன லிஷைஇன் இன்னி ஃபாயிலுன் தாலிக கதன் இல்லா இன்ஷா அல்லாஹ். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், நான் செய்து வைத்திருக்கக்கூடிய என்னுடைய பிளான், நான் செய்து வைத்திருக்கக்கூடிய என்னுடைய ஏற்பாடுகள், நான் செய்து வைத்திருக்கக்கூடிய என்னுடைய எல்லா விதமான ஆலோசனைகளும் நொறுங்கி விடக்கூடிய இடத்திலே அல்லாஹ்வின் ஆற்றலை நான் உணர்கிறேன். நாம ஒரு மாதிரி பிளான் பண்ணி வச்சிருப்போம், நாம் ஒரு மாதிரி யோசனை பண்ணி வச்சிருப்போம். நம்முடைய திறமைக்கு ஏற்ப, நம்முடைய ஆற்றலுக்கு ஏற்ப, நம்முடைய செல்வாக்கிற்கு ஏற்ப இந்த காரியத்தை இப்ப செய்யணும், இந்த மாதிரி செய்யணும், டைம் டேபிள்லாம் போட்டு எல்லாம் ரெடியா வச்சிருப்போம். ஆனால் எல்லா காரியங்களும் நம்முடைய டைம் டேபிள், நம்முடைய திட்டங்கள், எல்லா திட்டங்களும் நொறுங்கி போய்விடக்கூடிய அந்த நேரம் அல்லாஹ்வினுடைய ஆற்றலை நாம் உணர்வோம். அல்லாஹ் ஒரு டைம் டேபிளை போட்டு வச்சிருப்பான், அல்லாஹ் ஒரு ஏற்பாடை செய்து வைத்திருப்பான், அல்லாஹ் ஒரு திட்டத்தை போட்டு வைத்திருப்பான். எனவேதான் நாளை நடைபெற வேண்டிய எந்த காரியத்தையும் நீங்கள் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டக்கூடிய இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லாமல் இனி வரும் காரியங்களை நான் செய்திடுவேன் என்றுதான் நீங்க சொல்லாதீங்க. என்ன சொல்லுங்க? இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நான் செய்வேன், அல்லாஹ் நாடினால் அது நடைபெறும். சுப்ஹானல்லாஹ். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை குர்பானி கொடுப்பதற்காக வேண்டி அழைத்து செல்கிறார்கள். செய்தி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றார்கள். ஃபலம்மா பலக மஅஹு ஸஅய கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாம் அன்னி அத்பஹுக ஃபன்துர் மாதா தரா. மகனே, உன்னை அல்லாஹ்வின் பாதையிலே அறுத்து குர்பானி கொடுப்பதை போன்று நான் கனவு கண்டேன் என்பதாக சொன்ன பொழுது, பக்குவமான அந்த இறைவனுடைய நண்பராக இருக்கக்கூடிய ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மகனாக பிறந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஃபலம்மா பலக மஅஹு ஸஅய கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாம் அன்னி அத்பஹுக ஃபன்துர் மாதா தரா கால யா அபதி ஃபஅல் மா துஅமர் சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரின். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹ் நாடினால் தந்தையே என்னை பொறுமையாளர்களில் நீங்கள் கண்டுகொள்வீர்கள் அப்படின்னு சொன்னான். நபிமார்களின் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு வழிகாட்டுகிறான். எனவே நடைபெற வேண்டிய விஷயங்களை குறித்து நாம் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ்வின் மீது நாம் பொறுப்பு சாட்டுகிற பொழுது நடைபெற வேண்டிய அந்த காரியங்களில் எந்த விதமான கெடுதல்களும் ஏற்படாது, நஷ்டங்களும் ஏற்படாது. காரணம், நாம் அதை அந்த காரியத்தை அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டியிருக்கிறோம். கெடுதலும் வராது, நஷ்டமும் வராது. அது இன்ஷா அல்லாஹ்வினுடைய பர்க்கத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் யகூதிகள் நஸ்ரானிகள் வந்து மக்கத்து குறைஷியர்கள் வந்து மூணு கேள்வி கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட. ரூஹை பற்றி கேட்டாங்க, உயிரை பற்றி கேட்டார்கள். குகைவாசிகள் அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்று சொல்லக்கூடிய குகைவாசிகளை பற்றி கேட்டார்கள். துல்கர்னைன் என்று சொல்லக்கூடிய மன்னரை பற்றி கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னாங்க, நாளைக்கு நான் சொல்றேனே என்பதாக சொல்லிட்டாங்க. எதை மறந்துட்டாங்க? இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிறத மறந்துட்டாங்க. அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டக்கூடிய அந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறந்து விட்டதனுடைய விளைவு என்ன தெரியுமா? பதினைந்து நாட்கள் வஹியே வரவில்லை.
பதினைந்து நாட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி நின்று போயிடுச்சு. நாளைக்கு சொல்றேன்னு சொல்லிட்டான். அல்லாஹ் தாலா சொன்னா, நபியே முஹம்மதே, எந்த காரியமாக எந்த செய்தியாக இருந்தாலும் நீங்கள் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டக்கூடிய இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லாமல் நீங்க சொல்லாதீங்க அப்படிங்கிற விஷயத்தை பதினைந்து நாட்களுக்கு பிறகு அல்லாஹ் உணர்த்துகிறான். யாருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஹபீபிற்கு. எனவே இனிவரும் காலங்களில், இனிவரும் நேரங்களில், இனிமேல் நடைபெறக்கூடிய விஷயங்களை குறித்து நாம் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டினால் அந்த காரியங்களில் எந்த விதமான கெடுதல்களும் நமக்கு ஏற்படாது, அந்த காரியங்களில் நமக்கு நஷ்டம் என்பது ஏற்படாது. காரணம், அந்த காரியத்தை முதலிலேயே நாம் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டி இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹ்வின் மீது பொறுப்புகளை சாட்டி நாம் நம்முடைய காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா.